நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது? அதற்கும் நாம் தமிழருக்குமான அந்த ஒப்பீடுகள் என்ன?
முள்ளிவாய்க்கால் என்பது முடிவல்ல தொடக்கம் என்ற ஒரு அடிப்படையில் அந்த முள்ளிவாய்க்காலில் இருந்து இரட்டை குழந்தைகள் பிறந்தது. ஒன்று நாடு கடந்த தமிழ் அரசாங்கம், அடுத்தது நாம் தமிழர் கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் சீமான் சீஃப் மினிஸ்டராக வர்ற என்றது ஒரு நிதர்சனமான உண்மையாகலாம். அது மக்கள் மனம் வச்சு வாக்கு விழுந்து வரைக்க இந்த வாக்கு அரசியலுக்குள்ள வரும். இப்போ நாடு கடந்த அரசாங்கமும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே தளத்தில் ஒரே நேரத்தில் ஒரே பின்னணியில பிறந்திருந்தாலும் இங்கு எப்படி மூன்றாம் பெரிய ஒரு கட்சியாக உருமாறினது, பெரிய ஒரு களத்துல பல முன்னேற்றங்களை கன்று. ஆனா அப்படி உலக அளவுல நாம் தமிழ் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்கு குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு ஒன்றும் சொல்ல இயலாது. உருத்திரகுமார் அண்ணன் பாதுகாப்பு கூட அமெரிக்கா கவர்மெண்ட் இந்த கையில தான் இருக்குது. அவர் வெளியில போகணும்டா அவங்களோட பெர்மிஷன் இல்லாம போக இயலாத சூழல்ல தான் அவர்கிட்ட பாதுகாப்பு இருக்குது.
அப்பேற்பட்ட விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் நீங்கள் சொல்கிற இந்த நெருக்கடிக்கு நடுவில் இவ்வளோ வேலைகளை அவங்க செய்கிறாங்க அப்படின்னா, அப்படி வந்து தேசிய தலைவர் இங்கே இருக்கிற எல்லாருடைய ஆதரவை தான் வேண்டுகிறாரே தவிர வேண்டினாரே தவிர எந்த வகையிலுமே இருவரும் எதிரெதிர் நிலையில் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. அவரை பயன்படுத்தி ஒரு பொய்யான பிம்பத்தை சீமான் கட்டமைக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
யார் எப்பவும் குறை சொல்றவர்கள் எதுல இருந்து குறைய பார்க்கணும், குறிப்பாக ஒரு அரசியல் தளத்துல. ஏனென்றா அவங்க இருக்கிற சூழல் அதுக்குள்ள அவர்களால இதுக்கு மேல ஒன்றும் செய்யலான்றது ஓரளவுக்கு தெரியுது.
சீமானுக்கு அப்போ இங்கே சுதந்திரம் இருக்குன்றீங்களா?
சீமான் அன்னைக்கு இருக்குதோ இல்லையோ, இந்தியாவுக்குள்ள இருக்கிற யாப்பு முறை வந்து
பிரச்சனையும் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையும் தமிழீழத்துடைய பிரச்சனையும் வெவ்வேறமா வெவ்வேறானவை, தனித்துவமானவை அப்படிங்கிறாரு.
இல்ல. இப்ப சீமான் அன்னையோ நாம் தமிழர் கட்சியோ தன்னுடைய வரையறையில இப்ப நீங்க சொல்ற குழப்பமான ஒரு செய்திகளை சொல்ல இல்லை. இதுகள் வந்து ஒரு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமருக்கு அழகும் இல்லை, அந்த இடத்துல இருந்து கொண்டு சொல்ற விஷயங்களும் இல்லை.
வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய நிமலன் அவர்கள் இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்துடைய பிரதமர் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்தி கொள்கிற விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாரு. முதல்ல நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு போகும் முன்பாக, அந்த ஸ்டேட்மெண்ட் சீமான் குறித்த ஸ்டேட்மெண்ட் தான் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதற்கும் நாம் தமிழருக்குமான அந்த ஒப்பீடுகள் என்ன?
முள்ளிவாய்க்கால் என்பது முடிவல்ல தொடக்கம் என்ற ஒரு அடிப்படையில் அந்த முள்ளிவாய்க்காலில் இருந்து இரட்டை குழந்தைகள் பிறந்தது. ஒன்று நாடு கடந்த தமிழ் அரசாங்கம், அடுத்தது நாம் தமிழர் கட்சி. இந்த இரண்டுமே ஜனநாயகத்தில் நம்பிக்கை வச்சு ஒரு ஜனநாயக முறையில் இந்த பயணத்தை மேற்கொண்டது.
ஆயுதம் மௌனிச்சா பிறகு ஒரு ஜனநாயக கட்டமைப்பு ஊடாக ஒரு ராஜதந்திர வழிமுறையையும் ஒரு நட்பு வரி வழிமுறையையும் கையாண்டு தான் வெல்லலாம் என்ற அடிப்படையில் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் சில முயற்சிகளை பல நாடுகளில் எடுத்துக்கொண்டு வந்தது.
சரி, இதுக்கு முன்பாக ஏன் இப்போ நீங்கள் சொல்கிற இரண்டு இரட்டை குழந்தைகளும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமாகட்டும், இப்படியான இந்த இரண்டு இரட்டை குழந்தைகளும் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இலங்கைக்கு வெளியே இருந்து தோன்றுகிற உருவாகுதில்லை, அந்த அது என்ன காரணம்?
ஒரு நிச்சயமா ஏன்னா இலங்கை இலங்கை அரசாங்கம் ஒரு யாப்பு வச்சிருக்கு, அது ஒற்றை ஆட்சி யாப்பா இருக்குது. சுதந்திர தமிழீழம் என்ற வார்த்தைக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாது. அப்போ ஆறாம் திருத்த சட்டம் அங்கு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் அடிப்படை உரிமைகளை, பிறப்புரிமைகளை பேசக்கூட முடியாத ஒரு சூழல் இலங்கை யாப்பு உருவாக்கி வச்சிருக்கு.
யாருடைய பீரியட்ல இந்த ஆறாம் திருத்த சட்டம் உருவாகுது?
இல்லை, அந்த அடிப்படையில் இப்போ தொடர்ச்சியாக சிங்கள இது கடந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத போராட்டம் வந்ததுக்கு காரணமே சுதந்திரமாக பேச முடியாதுன்றபடியா. பேச்சுரிமை அங்கே இருந்திருக்குமா இருந்தால் அது ஆயுத போராட்டமாக வந்திருக்காது. ஸோ அதனால் வந்து அந்த நாட்டுக்குள்ள தமிழருடைய பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்க முடியாது என்ற ஒரு சூழல் இன்று வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால் அதை ஒரு பக்கம் தூக்கி வச்சுக்கொண்டு இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அதிகாரத்துக்கு வருவதற்கும் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கும் அந்த ஸ்பேஸ் இருக்குது, அந்த இடம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் சீமானண்ண சீஃப் மினிஸ்டராக வர்ற என்றது ஒரு நிதர்சனமான உண்மையாகலாம். அதை மக்கள் மனம் வச்சு வாக்கு விழுந்து வர வைக்க இந்த வாக்கு அரசியலுக்குள்ளே வரும். அதே மாதிரி பாரத தேசம் பைந்தமிழர் நாடு என்று என்ற அளவில் ஒட்டுமொத்த பாரதமுமே தமிழர்களுக்கான ஒரு தேசமாக தமிழர் பார்வையில் இருந்திருக்கு. அது காலாகாலமாக சுருக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களே அடிமையாகிற ஒரு சோக வரலாறும் தொடருது. அப்போ இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்ற ஒரு அடிப்படை போராட்டமாக தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதை இன்றைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் அதை வழிநடத்தி கொண்டு போகிறார். இன்றைக்கு தமிழ் தேசிய தளம்ன்றது பல தலைவர்கள் இருந்தாலும் பல இயக்கங்கள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி மூன்றாம் பெரிய கட்சியாக முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று அந்த தமிழ் தேசிய தளத்தை உறுதியாக முன்னெடுத்து செல்லுவதுன்றது மாற்று கருத்துக்கு இடமில்லை.
ஓகே, நிச்சயமாக. இப்போ அங்கே வாங்க, பிற நாடு கடந்த
உலக உலக அளவில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது செக்டராக இருக்கா, அது இந்திய யாப்புக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே உலக அரசியல் என்று பார்க்க, உலக தமிழர்கள் என்று பார்க்க, அங்கு வந்து ஒவ்வொரு தமிழர்களும் அந்தந்த நாட்டு யாப்புக்கு உட்பட்டு ஒரு ஜனநாயக ரீதியில் ஒரு சுதந்திரமான ஒரு சூழல்ல, ஏன்னா மேற்கத்திய நாடுகள் முழுமையாக ஜனநாயகத்தை நம்பி முழுமையாக செயல்படுற நாடுகள், முழு பேச்சுரிமை முழு சுதந்திரமும் இருக்குது. இப்போ நான் பிரித்தானிய தமிழர் என்று சொல்லலாம். இப்போ ருத்ராகுமார் அண்ணன் வந்து அமெரிக்காவில இருந்து அமெரிக்கன் சிட்டிசனாக இருக்கிறதால அவர் அமெரிக்கன் தமிழனாக இருப்பார். எங்கிருந்தாலும் தமிழர் தமிழர் தான். அப்போ கனடாவில் இப்போ கனடாவில் அப்போ பிரித்தானியாவில் ஆஸ்திரேலியாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய பண்பாட்டு தளமாக தை மாதம் முழுக்க சட்டபூர்வமாகவே செல்வி வச்சிருக்கிறோம். அப்போ அது தமிழுக்குரிய அங்கீகாரமாகவும் தமிழர்களுடைய பங்களிப்பும் தமிழர்களுடைய முதிர்ச்சியும் இதுகள் எல்லாம் வந்து ஒரு உலக அளவில் இந்த ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய நாடுகள் அந்த வழிமுறைகளில் நாங்கள் இதை சாஃப்ட் பவர் என்று சொல்லுவோம். அதாவது நாங்கள் ஒரு அதிகாரபூர்வமாக ஒரு அதிகாரத்தை பிடிக்க முடியாது. இப்போ த தமிழ்நாட்டின் சீஃப் மினிஸ்டராக வரலாமாண்டா இங்கே வரலாம். ஆனால் அங்கே வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஆல்மோஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏனெண்டா அதுக்குரிய வேலைகளை முதல் தமிழாக்கள் தமிழாக்களோ நாடு கடந்த தமிழ் அரசாங்கமோ செய்ய தொடங்கவே இல்லை. அந்த நோக்கத்தில் போகல. சாஃப்ட் பவர் தங்களுடைய இண்டிவிஜுவல் சுவரனிட்டியை வச்சு, தனி மனித சுதந்திர இதை வச்சு அவர்கள் தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை சாஃப்ட் பவரை இந்த தமிழ் தேசிய தளத்தில் பயன்படுத்தின. அப்போ அது ஒரு விரிந்த பல ஒரு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அந்த இது இந்த நியாயத்தை விளங்கப்படுத்துகிற ஒரு அளவில் தான் செயல்பாடுகள் இருக்கும். இப்போ நாடு கடந்த அரசாங்கமும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே தளத்தில் ஒரே நேரத்தில் ஒரே பின்னணியில் பிறந்திருந்தாலும் இங்கு எப்படி மூன்றாம் பெரிய ஒரு கட்சியாக உருமாறினது, இவ்வளவு ஒரு பெரிய ஒரு களத்தில் பல முன்னேற்றங்களை கண்டிருக்கு. ஆனால் அப்படி உலக அளவில் நாம் தமிழ் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்கு குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் சொல்ல இயலாது. இப்போ நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் நான் பத்து வருஷம் முழுமையாக மக்கள் பிரதிநிதியாகவே செயல்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரியும் அதுண்ட பின்னணியும் அதுண்ட பலவீனங்களும் அதை செயலிழக்கிறதுக்கு என்ன மாதிரி செயல்படுதுன்றதும் விளங்குது, தெரியுது. அப்போ அந்த அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை விழிப்புணர்வுக்குள்ளே கொண்டு வந்து உலகளவில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு விடயம் மிகவும் கடினமான ஒரு ஒரு பாதை. அதை வந்து தெரிஞ்சு அது இன்னும் முன்னெடுக்கப்பட இல்லை. ஆனால் இப்போ ருத்ரகுமார் அண்ணன் போன்ற ஆட்கள் வந்து ஒரு விடயத்தை தொடர்ந்து செய்தார்கள். என்னென்றால் உலக தலைவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை கொண்டு போய் சேர்ப்பதிலும் அவர்களுக்கு ஒரு லொபி செய்கிறது. லொபின்னு சொல்லிக்க ஒரு விழிப்புணர்வு, இந்த வரலாறுகளை திருப்பி தொடர்ந்து சொல்லணும். இந்த உலக போர்களில் நடந்து கொண்டிருக்க எங்களுக்கான நீதி நியாயத்தை பற்றி தொடர்ந்து சொல்கிற அந்த மாதிரியான வேலையில் ஒரு லெட்டர் ஹெட் ஸ்டேட்மெண்ட் அரசு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லி கொண்டிருந்துச்சு.
லெஜிட்டிமேட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணும்ல,
நம்ம ஒரு அரசாங்கமாக இயங்க இல்லை, ஆனால் ஒரு ஆர்கனைசேஷன் செய்யக்கூடிய ஒரு வேலை, சாதாரணமாக யாரும் செய்யக்கூடிய வேலை. ஆனால் ஒரு ஓரளவில் வந்து அந்த அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்துச்சு.
அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருந்ததா
இல்லை, குறைஞ்சபட்சம் நாங்கள் சொல்லுறோம், இதுதான் தமிழர்கள் வந்து சொல்கிறோம் என்று சொல்கிற அளவில் உலக நாட்டு தலைவர்களுக்கு சொல்லி கொண்டிருந்தது. அப்போ இதை வந்து அந்த அளவில் தான் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் இயங்கி கொண்டிருக்குது.
ஒரு தகவல் பரிமாற்ற அளவில்?
இன்னும் கூட சொல்ல போனால் உருத்திரகுமார் அண்ணன் பாதுகாப்பு கூட அமெரிக்கா கவர்மெண்ட் இந்த கையில தான் இருக்குது. அவர் வெளியில போகணுமெண்டா அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் போக இயலாத சூழலில் தான் அவர்கிட்ட பாதுகாப்பு இருக்குது. ஸோ அப்படி ஒரு ஒரு டிபெண்டன்ட் ஸ்டேஜில் இருந்து கொண்டு அந்த நாங்கள் சொல்ல வேண்டிய செய்தி எங்களுக்கான நீதி நியாயத்தை சொல்கிறதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அது சரி, அதை நான் வரவேற்கணும், அதைத்தான் செய்யலாம், இதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் செய்ய இயலாத.
அப்பேற்பட்ட விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் நீங்கள் சொல்கிற இந்த நெருக்கடிக்கு நடுவில் இவ்வளோ வேலைகளை அவங்க செய்கிறாங்க அப்படின்னா, அதே போன்று இங்கே சீமான் அவர்கள் தேசிய தலைவர் குறித்த தொடர்ச்சியான பேச்சுகளை பேசுகிறதாகட்டும், ஈழ அரசியல் குறித்த தொடர்ச்சியான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதாகட்டும் இதெல்லாம் செய்கிறாரு. ஆனால் இதே சீமான் அவர்கள் தேசிய தலைவரையும் பெரியாரையும் எதிரெதிர் நிலைகளில் நிறுத்துறாரு. அப்படி அவர்கள் இருவரும் இல்லை. அப்படி வந்து தேசிய தலைவர் இங்கே இருக்கிற எல்லாருடைய ஆதரவை தான் வேண்டுகிறாரே தவிர வேண்டினாரே தவிர எந்த வகையிலுமே இருவரும் எதிரெதிர் நிலையில் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. அவரை பயன்படுத்தி ஒரு பொய்யான பிம்பத்தை சீமான் கட்டமைக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
சீமான் அண்ணன் நாட்டுக்கு போனது உண்மை, தேசிய தலைவரை சந்தித்த உண்மை. தேசிய தலைவர் அவர் மூலமாக ஒரு தல அரசியல் வேலையை செய்வார் என்று எதிர்பார்த்து நம்பியிருந்ததும் உண்மை.
ஓகே
அப்போ அந்த எதிர்பார்ப்பையும் நம்பிக்கையும் எந்தவித ஒரு விட்டு கொடுப்பும் இல்லாமல் ஒரு அடுத்த தலைமுறைக்குரிய தள தளபதியாக சீமான் அண்ணன் தன்னை நிறுவி கொண்டார்.
ஓகே இப்போ இதுக்கு இப்போ நீங்கள் சொன்ன
அதாவது தேசிய தலைவருடைய சிந்தனையை மையமாக வச்சுக்கொண்டு அந்த போராட்ட வடிவங்கள் மாறின சூழ்நிலையில இலக்கை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிறார். இப்ப சீமான் அன்னைக்கும் தெளிவா தெரியும், உலகத்துல தமிழீழம் என்ற ஒத்த நாடுதான் உலக மக்களுக்கு, உலக தமிழர்களுக்கு ஒரு சுதந்திர தேசத்தை, இப்ப தமிழ் தேசியம் என்று முழுமையாக சொல்லணும் என்றால் ஒரு ஐநாவில் ஐநாவில் சுதந்திர கொடியோட பறக்கிற ஒரு நாடை அடைகிறது தமிழ் தேசியத்தின் முழுமையான வடிவம் என்று சொல்லலாம். அப்ப அதுக்கு தகுதியாக உரித்தாக ரெண்டு தேசங்கள் இருக்குது. தமிழ் தமிழ்நாடு, தமிழீழம் என்று ரெண்டு தாயகங்கள் இருந்தாலும் இதை முழுமையாக பெறக்கூடிய இடத்துல இருக்கிறது தமிழீழம் மட்டும்தான். அப்ப அந்த இடத்துல சீமான் அண்ணன் சூழலுக்கு க கள சூழல் என்னத்தை கொடுக்குதோ இந்த இந்திய யாப்புக்குட்பட்டு அவர் எப்படி கொண்டு போறாருன்னு சொன்னா, தமிழ்நாடு முழுமையாக தமிழர் நலனை பேணுற மாதிரி சுற்றுச்சூழல் விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் கையாளுறார். அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தலைவராக, ஒரு முதலமைச்சராக, முதன்மை தளபதியாக ஒரு அதிகாரத்தோடு இருக்கைக்க மற்ற அதிகாரத்தில் இருக்கிற முதல்வர்களையும் தளபதிகளையும் கலந்து ஆலோசித்து ஒரு கூட்டு முயற்சியாக பாரதத்தை ஆட்சி முறைக்குள்ள கொண்டு வர்றதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய வரையறை தெளிவாக கூடுது. தமிழ்நாட்டை எப்படி ஆளணும், இந்தியாவை எப்படி ஆளணும்ன்றதுல நாம் தமிழர் அரசியல் கட்சி வந்து மிக தெளிவான பார்வையில இருக்குது. அதிலிருந்து ஒரு எள்ளளவும் விலகாமல் அந்த குறிக்கோள்களை செயல்படுத்தி கொண்டு வர. அப்ப யார் எப்பவும் குறை சொல்றவர்கள் எதில இருந்து குறைய பார்க்கணும். குறிப்பாக ஒரு அரசியல் தளத்துல ஒரு யாப்புன்னு சொல்லிக்க, இந்த யாப்புக்குள்ள இப்ப நாங்க இலங்கையில இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களோ கவுன்சிலர்ஸோ பிரதிகளை வந்து ஏன் ஆக்கள் பெருசா கதைக்கிறே இல்லை, என்ன தப்பு நடந்துக்குதோ என்ன பிழை நடந்தாலும், ஏனென்றா அந் அவங்க இருக்கிற சூழல் அதுக்குள்ள அவர்களால் இதுக்கு மேல ஒன்றும் செய்யலான்றது ஓரளவுக்கு தெரியுது.
சீமானுக்கு அப்போ இங்கே சுதந்திரம் இருக்குன்றீங்களா?
சீமான் அன்னைக்கு இருக்குதோ இல்லையோ, இந்தியாவுக்குள்ள இருக்கிற யாப்பு முறை வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலத்துக்கும் சமமாக இருக்கு.
அதால தான் கேரளாவில் இருக்கிற அரசாங்கம் தன்னுடைய மீனவன் சுட்டு கொல்லப்பட்டா ஒன்றரை கோடி எடுத்து கொடுக்குறாங்க கேரளா கோர்ட்டில். அது இத்தாலியிலிருந்து வந்து செத்த மா ஒரு மீனவராக இருந்தாலும் இத்தாலியில இருந்து இத்தாலியிலே அங்கே கேஸை நடத்துவோம் என்றாலும் அக்ரி பண்ணல, இல்லை நீ இந்தியாவுக்குள்ள அதுவும் கேரளால தான் அந்த இது நடத்தணும் இன்சிஸ்ட் பண்ணி, அப்போ அந்த அளவுக்கு அங்கே மாநில சுயாட்சி இந்தியாண்ட யாப்புக்குள்ளே இருக்குது. இப்போ பங்களாதேஷ் வந்து பெங்காலி சமய ரீதியாக இஸ்லாமியராக இருந்தாலும் பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு போகைக்க, மொழி ரீதியாக பிரிஞ்சு போகைக்க பெங்காலில் வந்து சொல்லிக்க சொல்லினோம், நாங்கள் எங்கண்ட போலீஸ் படையை வச்சு பிரித்து கொடுக்கறதா இல்லாட்டி இந்தியா அந்த பொறுப்பெடுக்க போகுதா என்று பெங்காலிஸ் கேக்கினம் இந்தியாவுக்குள்ளே இருக்கேக்க. அப்போ அந்த அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் இந்திரா காந்தி அந்த வெளிவிவகார பிரச்சனையை எடுத்து பங்களாதேஷை பிரித்து கொடுக்குறார். அப்போ ஒரு மாநிலத்துக்கு தன்னுடைய மக்கள் தன்னுடைய இனம் என்று வரைக்க தன்னுடைய முழு அதிகாரத்தை பாவிக்கிறதுக்கு இன்றைய கர்நாடகாக்குள்ள எனக்கு பல கட்சிகளண்ட கொடி எப்படி இருக்குமென்றே தெரியாது. ஏன்னா நானும் கர்நாடகாவில் எத்தனையோ இடங்களுக்கு போய் பார்க்குறேன், அங்கே அந்த சிவப்பு மஞ்சள் கர கன்னட கொடி கொடி தான் எல்லா இடமும் பறக்குது. அப்போ அங்கே வந்து அது ஒருத்தரும் அது தேசியத்துக்கு இந்திய தேசியத்துக்கு எதிரான விடயமாக பார்க்கப்பட இல்லை. அதே நேரத்தில் கன்னட தாய் அந்த மொழிக்கான மரியாதை அங்கே எல்லாராலையும் கொடுக்கப்படுறதால அது ஒரு பிரச்சனையாக ஒரு தடவும் பார்க்குறே இல்லை. கர்நாடகாக்குள்ளேயும் ஒன்றரை கோடி தமிழர்கள் வாழின, அவங்களும் அந்த கன்னட தாயை ஏற்றுக்கொண்டு அந்த கொடியை ஏற்றுக்கொண்டு அந்த அரசியலுக்குள்ள வாக்கு செலுத்தித்தான் வாழின. அப்ப இப்படி இந்தியா முழுக்களும் அந்தந்த மாநிலத்தில் நாங்கள் எத்தனையோ உதாரணங்களை காட்டலாம், வழிமுறைகள் இருக்குது. அது அந்த சிஸ்டம்ஸ் எப்படி இரு இயங்குதுன்றது வேற விஷயம். இன்றைக்கு திராவிடம் அறுபது வருஷமா என்னத்தை கொண்டு வந்து முடிச்சிருக்கு? ஆள்றவன் வந்து யாரா இருக்கணும்ன்றது எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஒரு சர்வாதிகார முறையில தான் ஆளுது. அப்ப அதுக்கு ஆபத்து கொண்டு வர ஒருத்தரும் இங்க வந்து கருணாநிதி ஆட்சியை கொண்டு வரமுன்னு ஒருத்தரும் சொல்றது இல்லை. ஆனா அஞ்சு தினம் ஆண்டிருக்கணும். அப்ப இந்த பெரியார் பிம்பம்ன்றதே இன்றைக்கு நேற்று இல்லை, தொடங்க பெரியாருடைய காலத்துல இருந்தே இது தொடர்ச்சியாக பேசப்பட்ட விவாதிக்கப்பட்ட விஷயம். இது புதுசா ஏதோ சீமான் அண்ணன் வந்து சொல்ற விஷயம் இல்லை.
ஓகே. அப்படி இருந்தும் இப்போ நீங்கள் சொல்லும் போது தமிழ்நாட்டில் சீமான் இப்படி ஒரு களப்பணியை எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. நம்ம உலக அளவில் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியுடைய இன்னொரு வடிவம் தான் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் உலக அளவில் இருக்குது அப்படின்னு உங்கள் பார்வையில் இருந்தால் கூட இந்த புரிதல் விஸ்வநாதன் உருத்திரகுமாரனுக்கு இல்லையா? அவர் எந்த அடிப்படையில் சீமான் ஒரு பொய்யான பிம்பத்தை மேதகு குறித்தும் பெரியாரும் அவரும் எதிரெதிர் நிலையில் வைக்கிறதும் ஒரு பொய்யாக கட்டமைக்கிறார் அப்படி ஒன்றை அதை வைத்து அரசியல் செய்யதான் முற்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு.
இதுல தமிழ்ல ஒரு கொலோக்கியலா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூஞ்சூறு தான் போக வழியை காணையில விளக்கு மாத்தையும் இழுத்து கொண்டு போச்சுதாமண்டு. நாடு கடந்த அரசாங்கம் எதுக்கு உருவாக்கப்பட்டதோ அதனுடைய செயல்பாடு எதுவோ அதை முறையா செய்யறதுக்கான முறையை காண்பிக்கணும், அதை செயல்படுத்தி கொண்டு போகணும், அதுக்கு ஆதரவை கேட்டு நிற்கணும். அதுக்கு பல பேர் வந்து அதை பலப்படுத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்தே நிறைய பேர் செயல்பட்டிருக்கிறேன். இப்போ நான் உட்பட முதல் பத்து வருஷம் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் நான் வெளிநாட்டில் இருந்ததால் அங்கே செயல்படுறதுக்கான வாய்ப்பு, அதை வந்து நான் முழுமையாக வந்து நாடு கடந்த அரசாங்கத்துக்கு அர்ப்பணிப்போடு செயல்படுத்தது பட்டது. அப்போ இன்னைக்கும் வந்து சுவிஸில் வந்து சீமான் அண்ணன் சொல்லி இல்லை நாடு கடந்த அரசாங்கம் எல்லாம் ஒன்று தான், நாங்கள் எல்லாம் ஒரே குறிக்கோளோட சொல்லி செய்து அவன் மக்கள் பிரதிநிதியாக நாடு கடந்த அரசாங்கத்தில் இருக்கிறார். இன்னைக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் வந்த உடனே எனக்கு தனிப்பட்ட முறையிலேயே பல செய்திகள் வந்து கொண்டிருக்குது. இப்படி செய்யக்க நாங்கள் ரிசைன் பண்ணிட்டு போவோம், இப்படியான ஒரு முரண்மா முரணான இதுகள். இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் எத்தனையோ தலைவர்களையும் சின்ன சின்ன இயக்கங்களையும் ஒத்த சீத்துக்கும் ரத்த சீத்துக்கும் இப்படி அநியாயம் பண்ணுறாங்களென்று நோகிறது இல்லையா? என்னத்துக்கோ வந்து என்னவோ செய்கிறேன்னு சொல்லி போட்டு கடைசியாக முட்டு கொடுக்குற அரசியலை செய்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் மற்றதெல்லாம் சின்னனா போயிட்டுது, உண்மையான அந்த கொள்கை எல்லாத்தையும் முழக்கப்பட்டுட்டுது போயிட்டுதுன்ட்டு நாங்கள் புலம்புறது இல்லையா? இப்போ அதே மாதிரி ஒரு சூழலை ருத்ரானை வந்து உருவாக்கிட்டார். ஒரு த தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்து செயல்பட்டு முன்னேற வேண்டிய ஒரு ஒரு இடத்தை சம்பந்தம் இல்லாமல், அவருக்கு நேரடியாக சம்பந்தம் இல்லாத ஒரு தளத்துக்குள்ள வந்து அவர் என்னென்ன குற்றச்சாட்டத்தை முன்வைக்க பார்க்கிறாரோ அதை மொத்த வடிவமாக அவர் செய்துட்டார்.
அவர் வந்து சர்வதேச அளவில் டெல்லியோட இந்தியா சம்பந்தமாக தொடர்பில் இருக்கிறார் என்று சொன்னால் அதை டீல் பண்ணுறாருண்டா அது அவருடைய ஒரு கம்யூனிகேஷன், அவருடைய ஒரு டிப்ளமசிக்குன்னு சொல்லலாம். சரி, அதை மீறி தமிழ்நாட்டில் திராவிடத்தோட திராவிட கழகத்தோட இங்கே திமுகவோட அந்த உறவுகள் வச்சு கொண்டு செய்யணும்டா அது ஒரு அரசு ரீதியாக அவர் செயல்படைக்க அதை வந்து அந்த அரசு ரீதியாகவே பார்த்துருக்கலாம். ஒரு எத்தனையோ அரசாங்கங்கள் தங்களுக்குள்ளே இருக்கிற கம்யூனிகேஷனை பல தலைமுறைக்கு சொல்லாமலே சீக்ரெட் ஃபைலில் வச்சிருக்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அப்படி ஒரு நிலப்பாடாக பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி தெருவில் வந்திருந்து கொண்டு அறிக்கை விடுறதோ இல்லாட்டி பேச்சு பேசுகிறதோ இதுகள் வந்து ஒரு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமருக்கு அழகும் இல்லை, அந்த இடத்துல இருந்து கொண்டு சொல்ற விஷயங்களும் இல்லை, இதை வந்து தெரியாத ஆக்கள்கிட்ட போய் சொல்றதும் இல்லை, இது மக்கள்கிட்ட கொண்டு வந்து சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. அப்ப இது யாருக்காக இது சொல்லப்பட்டது, எப்படியான நிர்பந்தத்துல செல்லப்பட்ட இயல்பான எதிர்கேள்விகள் வந்து தேவையில்லாம கேட்கப்பட வேண்டிய சந்தர்ப்பம் வருகிறது.
சரி, ஓகே
அப்ப அது அவருக்குரிய பதிலும் இல்லை.
ஓகே
இதை வந்து நான் வந்து அவர் அவருடைய குறைபாடா நான் பார்க்கிறேன்.
அவரே இன்னொரு கருத்தை முன்வைக்கிறார் பாருங்களேன். ஏன் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஒரு எல்லையிலே நின்றபடி ஒரு சில விமர்சனங்களை முன்வைக்குது? இப்போ சீமானை விமர்சிக்கிறதாகட்டும், நாம் தமிழரை விமர்சிக்கிறதாகட்டும், இந்த வேலையை நம்ம ஏன் செய்கிறோம் ஏன் அப்படின்றதுக்கு அவங்க ஒரு லாஜிக் கொடுக்குறாங்கன்னா, இப்போ தமிழ் ஈழத்துடைய பிரச்சனையை பேசுவதற்கு, தமிழீழத்திற்கான பிரச்சனையை தேடி கண்டுபிடிக்கிறதற்கு, அதுக்கு தலைமை தாங்குவதற்கு இதை தமிழீழம் சார்ந்த மக்கள் தான் செய்ய முடியும், தமிழீழ தலைவர்கள் தான் செய்ய முடியும், தமிழீழத்தில் தான் இதை செய்ய முடியும். இதை சீமானோ நாம் தமிழர் கட்சியோ செய்ய முடியாது, செய்ய செய்யக்கூடாது, அது அவர்கள் முடிவெடுக்க வேண்டியது அப்படின்ற ஒரு கருத்தை அது முக்கிறார் முன்வைக்கிறாரு உருத்திரகுமாரன்.
இல்லை, அது அதை சொல்ல வேண்டிய தேவை எதுக்காக வருது? ஒரு ஒன்று புதுசாக ஒன்றும் சொல்லல. இன்னும் சொல்ல போனா
அது அது ஏன் சொல்றாருன்னா, இரு பிரச்சனையும், தமிழ்நாட்டுடைய பிரச்சனையும் தமிழீழத்துடைய பிரச்சனையும் வெவ்வேறமா வெவ்வேறானவை, தனித்துவமானவை அப்படிங்கிறாரு.
இல்லை, இப்போ சீமான் அண்ணையோ நாம் தமிழர் கட்சியோ தன்னுடைய வரையறையில இப்போ நீங்க சொல்ற குழப்பமான ஒரு செய்திகளை சொல்ல இல்லை. நாம் தமிழர் கட்சின்றது இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு வரையறை வச்சு முன் வச்சு அந்த தேர்தல் அரசியல்ல போய்கொண்டிருக்குது. அதைத்தான் செயல் வடிவம் கொடுத்து கொண்டு போயினோம். அப்ப இதுல வந்து கருத்துகள் சொல்றத மிக்க கவனமாக சொல்லணும். ஏனென்றால் ஒரு நாளுமே சீமான் அண்ணன் தன்னை வந்து ஒட்டுமொத்த உலக தலைவர்களுக்கு தலைவர் என்று சொல்ல இல்லை.
சரி.
இங்க சில அரசியல் கட்சிகள் வந்து அமெரிக்கன் பிரசிடென்டாகவும் வருவோம்னு சொல்றாக்களும் இருக்கிறோம். அப்ப இப்ப நாங்க அந்த லெவலுக்கு நாங்க போய், அதுவும் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமர் வந்து ஒரு வக்கீலா இருக்கிறார், அவ்வளவு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறவர் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியின் ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளரை, தேசிய தலைவரை தான் ஏற்றுக்கொள்றேன், கட்சி ஏற்றுக்கொள்ளுது, இது டிக்ளேர் பண்ணி செய்யணும். இதுல வந்து இந்தியாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கே இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கத்தைய சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து முழுமையா வலிமையா கொண்டு போறார். இதுல தமிழீழம் வந்தா தான் தான் பிரதமர், தான் தான் ஜனாதிபதி என்று சீமானன் எங்கேயா சொன்னவரா? இல்லாட்டி சீமானன் நாம் தமிழர் கட்சியை தமிழீழத்துக்காக ஆயுத போராட்டம் நடத்துங்கன்னு சொன்னவரா? இல்லாட்டி நான் தமிழீழத்தை எடுத்து கொடுப்பேன்னு சொன்னவரா? அப்ப எந்த ஒரு இடத்துலையும் தமிழீழத்துக்கான தீர்வுக்கு சீமானண்ண தன்னுடைய கட்சியையோ தன்னுடைய மக்களையோ செயல்பாட்டையோ கூறாத இடத்துல தந்தை பெரியாருக்கும் தமிழ்நாட்டுல சனியனை தமிழ் சனியன் என்று சொன்னதுக்கும் அதுக்கே சீமானண்ண என்ன சொல்றார்?
செயல்பாட்டையோ
நான் ஒன்றும் புதுசா சொல்ல இல்லையா, அந்த ஆள் சொன்னதை நான் திருப்பி சொல்றேன். அது பெரியாரா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், திராவிடமா இருக்கட்டும், புதுசா நான் ஒன்றும் சொல்ல இல்லை. அந்த இடத்துல இருந்து அவங்க மூலமா அவங்க வாயால வந்ததை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு இது எங்க சுடுது, எங்க எங்க நோகுது என்ற கேள்வியைத்தான் சீமானண்ண கேட்கிறார். சீமானண்ண சொல்றது தான் வந்த வழி என்ன, நான் வழிநாட்டு வழிகாட்டுற வழி என்னன்றது தெளிவா தான் அவர் போய் கொண்டிருக்கிறார். அப்ப வழிகாட்டுற இடத்துல இருக்கிறவர் எந்தவித ஒரு பிழையான விஷயம் சொல்ல இல்லை. அப்ப இதை கூட அறகுறையா விளங்கி கொண்டு உங்களுக்கு யார் அந்த அழுத்தத்தை கொடுக்கணும், எந்த அழுத்தத்தின் மத்தியில நீங்க இப்படியான ஒரு குழப்பகரமான ஒரு பொய்யான கருத்தை திணிக்க பாக்குறீங்க, யாருக்கு திணிக்க பாக்குறீங்க? உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார்? உலக எம்பசிஸா, இல்லாட்டி தலைநகரில் இருக்கிற ஆட்சியாளர்களா, இல்லாட்டி இப்போ நீங்க எடுத்து நீங்க பொறுப்படுத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த லொபி செய்ய உங்க, அதாவது நாடு கடந்த அரசாங்கம் என்ன அந்த சாஃப்ட் பவரை எப்படி கூட்டுதோ அதுக்கு நீங்க சேர்த்த முயற்சிகளுக்கும் இந்த அறிக்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப நீங்க ஒரு இன்டர்ஃபியரிங் அரசியலை செய்ய வாரீங்களா? இப்ப இந்த கேள்வி இயல்பாக வருதா இல்லையா?
நிச்சயமாக இந்த கேள்வியை முன்வைப்போம். இதற்கான எதிர்வினைகள் என்னன்றதை பார்ப்போம். நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.